தாம்பரம் மாநகராட்சி நான்காவது வார்டு திமுக சார்பில் ஐந்து லட்சம் மதிப்பீடு மருத்துவ காப்பீடு அட்டை வழங்கும் நிகழ்ச்சி ஏராளமான பொதுமக்கள் பங்கேற்பு. சென்னை அடுத்த பல்லாவரம் சட்டமன்ற தொகுதி தாம்பரம் மாநகராட்சி ஒன்றாவது மண்டலம் நான்காவது வார்டு திமுக சார்பில் முதலமைச்சர் காப்பீடு அட்டை வழங்கும் நிகழ்ச்சி வட்டக்கழக செயலாளர் தமிழ்குமரன் மற்றும் நான்காவது வார்டு மாமன்ற உறுப்பினர் சித்ரா தமிழ்குமரன் தலைமையில் அனகாபுத்தூர் பக்தவச்சலம் சாலையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் இ கருணாநிதி கலந்து கொண்டு முதலமைச்சரின் ஐந்து லட்சம் மதிப்புள்ள மருத்துவ காப்பீடு அடையாள அட்டைகளை வழங்கினார். இதில் பம்மல் ஒன்றாவது மண்டல குழு தலைவர் வே கருணாநிதி, பம்மல் வடக்கு பகுதி செயலாளர் ஜெயக்குமார் மற்றும் கழக நிர்வாகிகள் நித்யானந்தம், முன்னாள் நகரமன்ற செயலாளர் நெப்போலியன், மாவட்ட பிரதிநிதி பார்த்தசாரதி ஜெயசீலன், பகுதி துணை செயலாளர் பப்பிதா, பகுதி துணை செயலாளர் குணா, பகுதி துணை செயலாளர் அன்பு சுந்தரராஜன் உட்பட ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு மருத்துவ காப்பீடு அட்டை பெற்று பயனடைந்தனர்.
பகுதி கழகத்தினுடைய செயலாளர் அன்பண்ணன் ஜெயக்குமார் அவர்கள்.
நானூத்தி எழுபத்தி ஒன்னு, நானூத்தி எழுபத்தி ரெண்டு, அப்புறம் இருபத்தி மூணு.
அதையும் லட்சக்கணக்கிலே அவரே தன்னுடைய சொந்த செலவில் ஏற்று அவருடைய மக்கள் தொண்டு மகேச தொண்டை போல மிகவும் சிறப்பாக இந்த தொகுதிக்கு பணியாற்றக்கூடிய நம்முடைய ஈகா அவர்கள்
உருவாக்கி வைத்து மக்களுக்கு பயன்பாடு கொடுத்தாரு. ஆனால் ஆட்சி மாறின ரெண்டாயிரத்தி பதினொன்று ஆட்சி மாறிச்சு. அதை மக்களுக்கு பயன்படாமல் ஒரு ஆட்சி பத்தாண்டு காலமாக நடந்து.
கழகத்தினுடைய செயலாளர் இங்கே வந்து எல்லா வேலைகளும் பார்த்திருக்கின்ற செயல் செயல் வீரர்.
ஏனென்று சொன்னால், இந்த முதலமைச்சர் காப்பீட்டு திட்டம் என்பது ரெண்டாயிரத்தி ஆறு பத்து பதினோராம் ஆண்டு கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது மூன்று லட்சம் ரூபாய்க்கு மருத்துவ காப்பீட்டு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. அஞ்சு லட்சமா உயர்த்திருக்காரு. நான் போன முறை சட்டமன்றத்தில் உட்கார்ந்தேன். நான் சட்டமன்றத்தில் இருக்கும்போது மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர்கள் இந்த முதலமைச்சர் மருத்துவ காப்பீட்டு திட்டம் ஒரு அறுவை சிகிச்சை என்று சொன்னாலும் ஒரு விபத்து என்று சொன்னாலும் மூணு லட்சம் பத்தாது, அதனால அது அஞ்சு லட்சமா ஆக்குறேன்னு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட கோடியை ஒதுக்கி இந்தியாவிலேயே எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவிற்கு முதலமைச்சர் மருத்துவ காப்பீட்டு திட்டத்தை அஞ்சு லட்சத்தை கொண்டு வர நம்முடைய முதலமைச்சர் நம்முடைய தளபதி தான், வேற யாரும் கிடையாது. மனசார சொல்றேன், இந்தியாவில் எந்த மாநிலத்தில் இருக்கான்னு பாருங்க, கிடையாது.
நம்முடைய மத்திய அரசில் இருக்கின்ற மோடி இன்னைக்கு நீங்க பாருங்க, எந்த மருத்துவ காப்பீட்டு திட்டம் கொடுத்தாங்கன்னா கிடையாது. நான் போன வாரம் ஒரு சட்டமன்றத்தில் உட்கார்ந்தேன். அப்ப மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர்கள், நான் ஒரு நிமிஷம் சொல்றேன், முதலமைச்சர் மருத்துவ காப்பீட்டு திட்டத்தால் பயனடைந்தவர்கள் எத்தனை குடும்பம் என்று சொன்னார். இருபது லட்சம் மக்கள் பயனடைந்திருக்காங்க. இருபது லட்சம் பேர் குடும்பத்தை காப்பாற்றிருக்க முதலமைச்சர் நம்முடைய நாட்டினுடைய முதலமைச்சர். நான் இதை சொல்வதற்கு காரணம் அரசு குறிப்பேட்டில் இருக்கு, நான் பொய் சொல்ல வரல. ஆக இந்த மருத்துவ காப்பீட்டு திட்டத்தை இந்த தொகையிலே பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நீங்கள்லாம் வாக்களித்து என்னை இரண்டாவது முறையாக சட்டமன்ற உறுப்பினர் ஆக்கி இருக்கிறீர்கள். நான் இன்னைக்கு பல்லாவரம் தொகுதி ஃபுல்லா கொடுத்துட்டு இருக்கேன். பட் பம்மல் வேக்கா அவர்கள் சொன்னது போல அங்க ஏழு வார்டுல கிட்டத்தட்ட ஒரு ஏழாயிரம் குடும்பத்துக்கு கொடுத்துருக்கோம். ஏற்கனவே கொடுத்து முடிச்சிட்டோம். பல்லாவரத்துல கொடுத்துட்டோம், அஸ்ராபுரம் கொடுத்துட்டேன், கீழ்கட்டுல கொடுத்துட்டேன். ஆக இந்த இப்ப நான் திருநீர்மலை அனகாபுத்தூர் கொடுத்துட்டு இருக்கேன். நேற்று கூட பாத்தீங்கன்னா ஒரு எழுநூத்தி ஐம்பது குடும்பத்துக்கு கொடுத்துருக்கோம் அந்த ஒன்னாவது வார்டு.
அண்ணா அப்படியே இருண்ணா.
ட்ரிபிள் ஃபைவ் ஐநூத்தி ஐம்பத்தஞ்சு, நூத்தி முப்பத்தி நாலு, ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது, அறுநூத்தி முப்பத்தி ஏழு, அடுத்தது நானூத்தி அறுபத்தி ஆறு, நானூத்தி ஐம்பத்தி ஏழு.